இஸ்ரேலும் ஹமாஸும் இன்னும் சில மணி நேரங்களில் கைதிகளை பரிமாற்றிக் கொள்ள உள்ளனர். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 20 இஸ்ரேலிய கைதிகளை 2000 பாலஸ்தீன கைதிகளுக்காக பரிமாற்றிக் கொள்ளப்படவுள்ளனர். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து எகிப்தில் ஒரு உச்சி மாநாட்டிற்கு இணை தலைமை தாங்கவுள்ள நிலையில் காசாவில் போர் முடிந்துவிட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள எஞ்சிய இஸ்ரேலிய கைதிகளுக்கு ஈடாக சுமார் 2000 பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்பட உள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இந்த எண்ணிக்கையில் காசாவிலிருந்து அழைத்துச் செல்லப்பட்ட சுமார் 1700 பாலஸ்தீன கைதிகள் அடங்குவர். அவர்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என ஐநா குறிப்பிட்டிருந்தது. விடுவிக்கப்படவுள்ள கைதிகள் இஸ்ரேலியர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் அல்லது வன்முறையில் ஈடுபட்டதாக கூறப்படும் சுமார் 250 பேர், ஆயுள் தண்டனை மற்றும் நீண்ட சிறை தண்டனையை அனுபவித்து வரும் பலஸ்தீனியர்கள் என இஸ்ரேல் அறிவித்துள்ளது. பரிமாற்றத்திற்கு முன்னதாக கைதிகள் ரமல்லாவுக்கு அருகிலுள்ள ஒஃபெர் சிறைச்சாலைக்கும் நெகவ் பாலைவனத்தில் உள்ள கெட்சியோட் சிறைச்சாலைக்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இதேவேளை காசா ஒப்பந்தத்தின் அடுத்த கட்டங்களில் தைரியம் வேண்டும் என போப் லியோ அழைப்பு விடுக்கின்றார். நியாயமான அமைதியை நோக்கிய அடுத்த கட்டங்களில் தைரியம் வேண்டும் என காசா போர் நிறுத்தம் குறித்த உச்சி மாநாட்டிற்கு முன்னதாக கருத்து வெளியிட்ட ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் அழைப்பு விடுத்துள்ளார். சமாதான செயல்முறையை தொடங்குவதற்கான ஒப்பந்தம் புனித பூமியில் நம்பிக்கையின் தீப்பொறியை கொடுத்துள்ளது என 14வது போப் லியோ ஞாயிற்றுக்கிழமை பிரார்த்தனையில் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன மக்களின் நியாயமான அபிலாஷைகளை மதிக்கும் ஒரு நியாயமான மற்றும் நீடித்த அமைதியை நோக்கிய பாதையில் தைரியமாக தொடர சம்பந்தப்பட்ட தரப்பினரை நான் ஊக்குவிக்கிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.